Hi hello students, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பிசிஎம் கேட்டகரியில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 200லேருந்து உங்களுடைய cutoff 180 வரைக்கும் இருந்தால் நீங்கள் எந்த மாதிரியான காலேஜஸை எதிர்பார்க்கலாம், நீங்கள் வந்து எந்தெந்த காலேஜஸ்க்கு வந்து நீங்கள் எலிஜிபிள், உங்களுக்கு எந்த காலேஜஸ் அவைலபிள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே போல் நீங்கள் லைக் பண்ணும்பொழுது இந்த வீடியோ நிறையா ஸ்டூடெண்ட்ஸை ரீச் ஆகும். ஸோ அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதுபோக உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு choice list தேவை அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் அதில் இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மில் ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான சாய்ஸ் லிஸ்ட்டை நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன காலேஜுக்கு என்ன cut off last year close ஆயிருக்கு, 2024 பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கோம், சாய்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு என்னென்ன காலேஜஸ் எல்லாம் லாஸ்ட் இயர் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பிசிஎம் கேட்டகரி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைனாரிட்டியான ஒரு கேட்டகரி, அதாவது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகம் இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதே போல் நமக்கு காலேஜில் வந்து இவங்களுக்கான இடஒதுக்கீடுகள் வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். சரிங்களா? பிசிஎம்மாக இருக்கட்டும் அல்லது எஸ்சிஏ எஸ்டி கிட்டத்தட்ட இவங்க மூணு பேருமே ஒரே கேட்டகரியில் இருக்கலாம். பட் பிசிஎம்க்கு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையுமே வந்து சீட் கொடுப்பாங்க. ஆனால் வந்து எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் சீட்டு அலோகேஷனு 2-3 டிபார்ட்மெண்ட்ஸ் தான் கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த வருஷம் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அடுத்த வருஷம் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பெரிய மாற்றங்கள் வரும். பட் பிசிஎம் அப்படிங்கிறது எல்லா காலேஜ்லையுமே எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே சீட்ஸ் இருக்கும். பட் வந்து என்ன அப்படின்னா அதனுடைய அலோகேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். 2 சீட் கொடுப்பாங்க அல்லது 3 சீட் கொடுப்பாங்க. அதனால் நம்ம வந்து இதை வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் நம்ம இதை வச்சுக்க முடியுமே தவிர கண்டிப்பாக இதே கட் ஆஃபில் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து டிசைட் பண்ணிட முடியாது. ஸோ 2 ஸ்டூடெண்ட் அப்ரோச் பண்ண இடத்துல இன்னும் 2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் இயரோட அதிகமான கட் ஆஃபில் அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் அந்த சீட் போகும். ஸோ இங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய அப்ரோச் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து, அவங்களுடைய மார்க்கில் யார் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து, அதை பொறுத்து தான் உங்களுக்கான சீட் கிடைக்கும். சரிங்களா? ஸோ வந்து ஒவ்வொரு காலேஜஸ்க்குமே ஒவ்வொரு மார்க்ஸ் தேவைப்படும். பட் பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் கட் ஆஃப் வந்து அதிகமாக இருந்தாலுமே போக போக 17 சீட் 18 சீட் அப்படின்னு வரும் பொழுது அவங்களுக்கான கட் ஆஃப் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் நமக்கு தெரியும். பட் இதில் வந்து 2 சீட் தான் கொடுப்பாங்க. சரிங்களா? ஒரு 60 இன்டேக் இருக்குது அப்படிங்கக்கூடிய காலேஜில் பார்த்தீங்கன்னா 2 சீட் தான் இருக்கும். சரிங்களா? பெரிய பெரிய காலேஜஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 சீட் 7 சீட் அந்த மாதிரி இருக்கும். அங்கே வந்து கட் ஆஃப் வந்து கொஞ்சம் ஓப்பனிங்கில் அதிகமாகவும் க்ளோசிங்கில் கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும். பட் 2 சீட் 3 1 சீட் 2 சீட் இருக்கக்கூடிய காலேஜஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வித்தியாசங்கள் வராது. இதே கட் ஆஃபில் க்ளோஸ் ஆகணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. சரிங்களா? ஜஸ்ட் இது உங்களுக்கான ரெஃபரன்ஸ் தான். சரிங்களா? நீங்கள் பார்த்துக்கோங்க லாஸ்ட் இயரில் என்ன க்ளோஸ் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா?
அப்போ பார்த்தோம் அப்படின்னா பிசிஎம்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா சிஇஜி கேம்பஸ், சரிங்களா? வழக்கம் போல் சிஇஜி கேம்பஸ் தான் 198.5 cutoff, ஓகேங்களா? 429 ரேங்க்கில் க்ளோஸ் ஆகிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 4 நம்பர் 4 MIT campus 198 802 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 1315, அதுக்கான காலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்என், ஓகேங்களா? 197.5 1095 அப்படிங்கிறது ரேங்க். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 2006 PSG college of technology 196.5, rank பார்த்தீங்க அப்படின்னா 1626, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2007, ஓகேங்களா? கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா 195, ரேங்க் வந்து 2624, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம்னா 2005 Coimbatore GCD government college of technology, இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 194, 3682 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்து 2377 PSG hitech, ஓகேங்களா? ஹைடெக் அண்ட் அப்ளைட் ரிசர்ச் பிஎஸ்ஜியோட செகண்ட் கேம்பஸ், இதுக்கான கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா 194, ரேங்க் பார்த்தீங்க அப்படின்னா 3754, ஓகேங்களா? அடுத்தது 5008 Thiagarajar college of engineering Madurai, இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா 193.5, ரேங்க் பார்த்தீங்க அப்படின்னா 4022. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 3819 Saranathan college of engineering, இது வந்து நமக்கு திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய காலேஜ். இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா 192.5, க்ளோசிங் ரேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5020. அடுத்தது 2712 Kumaraguru college of technology 192 cut off, 5364 rank, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 4974 government college of engineering Tirunelveli, sorry குமரகுருக்கு அப்புறம் பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா 192, 5934. அடுத்ததாக 4974 GCE Tirunelveli, ஓகேங்களா? கவர்மெண்ட் காலேஜ் 191.5, 6243 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2615 government college of engineering Karuppur Salem district, ஓகேங்களா? இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா 191, அதே போல் 6665 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 1399 Chennai institute of technology, Chennai institute, sorry Chennai CIT 191, 7034 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 5901 Alagappa Chettiar college of government, sorry Alagappa Chettiar government college of engineering and technology, இது வந்து காரைக்குடியில் இருக்கக்கூடிய கேம்பஸ்ஸு, 190, 8772 அப்படிங்கிறது rank. 1211 Rajalakshmi engineering college RECன்னு சொல்லுவாங்க. இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா 188.5, ரேங்க் பார்த்தீங்க அப்படின்னா 10,562.
அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னம்னா 1219 Sri Venkateswara college of engineering 188, 11,392 அப்படிங்கிறது க்ளோசிங் ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா Sri Krishna college of engineering and technology, இது வந்து நமக்கு குனியமுத்தூர் கோயம்புத்தூர் இருக்குது. இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா 187, 12,491 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 1241 TJS engineering college Tiruvallur டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 4020 Anna university regional campus Tirunelveli 185 cut ஆஃபும் அதே போல் 15,664 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2710 Karpagam college of engineering 185 அப்படிங்கிறது கட் ஆஃப், 15,713 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? 1450 லயோலா ஐகேம், இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா 184.5, ரேங்க் பார்த்தீங்க அப்படின்னா 16,433, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2025 Anna university regional campus, இது வந்து நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கேம்பஸ் தான். 183 கட் ஆஃபு, 19,428 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா Velammal 5986 Velammal college of engineering and technology, இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா 182.5, 19,638 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 2603 government college of engineering பர்கூரில் இருக்கக்கூடிய காலேஜ் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு 182.5, 20,046 அப்படிங்கிறது கட் ஆஃப், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 14,032 1432 அப்படிங்கிறது ஆர்ஐடியோடைய counselling கோடு, அதாவது ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி 182 அப்படிங்கிறது கட் ஆஃபு, 20,731 அப்படிங்கிறது க்ளோசிங் ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னம்னா KPR institute 2764 KPR institute of technology, இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா 182, ரேங்க் பார்த்தீங்க அப்படின்னா 20,947, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2702 Bannari Amman Erode district Sathyamangalam 181.5, 21,790 அப்படிங்கிறது லாஸ்ட் இயருடைய ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக 2722 அப்படிங்கிறது ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜினுடைய க்ளோசிங் கட் ஆஃப் 180, 24,701 அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னம்னா 4962 நேஷ்னல் engineering காலேஜ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ், 179.5, 25,464 அப்படிங்கிறது இதனுடைய க்ளோசிங் ரேங்காக இருந்துகிட்ருக்கு.
ஸோ இந்த கட் ஆஃப்குள்ளே நீங்கள் வர்றீங்க அப்படின்னா இந்த காலேஜஸ் எல்லாம் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம், சரிங்களா? ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய காலேஜஸ்லாம் உங்களுக்கு கிடைக்காத காலேஜஸும் உங்களுடைய மார்க்குக்கான காலேஜஸும், சரிங்களா? இதில் இல்லாத காலேஜஸ் எல்லாமே தாராளமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலேஜஸ் லாஸ்ட் இயர் கட் ஆஃபை பேஸ் பண்ணும்போது, ஓகேங்களா? நீங்கள் இதே ஆர்டரில் சாய்ஸஸ் வைக்கலாம், உங்களுடைய மார்க் எப்படிங்கிறது. அது போக உங்களுடைய ஃபேவரட் காலேஜஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் டாப்பில் வச்சுட்டு, இது போக இதில் இல்லாத காலேஜஸ் உங்களுக்கு வந்து ஃபேவரட்டான காலேஜ் சார் எனக்கு வந்து இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, ஸோ இதுதான் வந்து நான் எடுக்க போகிறேன், எனக்கு இந்த இதில் இல்லை, பட் நீங்கள் இந்த காலேஜ் சொல்லலை, எனக்கு இதுதான் பெட்டராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த காலேஜை டாப்பில் வச்சுட்டு மற்ற காலேஜஸை பாட்டமில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுதான் சாய்ஸ் லாக் ஆகும், சரிங்களா? இதுதான் வந்து இந்த மார்க்குக்கான காலேஜஸ் வந்து இந்த காலேஜஸ் எல்லாம் தான் உங்களுக்கான காலேஜஸ். இதில் இல்லாத காலேஜஸ் பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலேஜஸ், சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்தால் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.